சாலை முல்லைத்தீவு. இன்று முல்லை மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு நடைபெற்றது. இம்மனித புதைகுழி அகழ்வு பணியின் பொழுது எடுக்கப்பட்ட இருபத்தைந்து வகையான எலும்பு தொகுதிகள் யாழ் போதனா வைத்தியசாலையின் மருத்துவ பீட கட்டடத்தில் உள்ள சட்ட மருத்துவ பிரிவிற்கு இடம் மாற்றப்பட்டு கடந்த இரண்டாம் தேதி தொடக்கம் அது சம்பந்தமான பகுப்பாய்வு பணிகள் இரு நாட்களாக நடைபெற்றன. இப்பகுப்பாய்வு பணியானது எதிர்வரும் வாரங்களிலும் தொடர்ந்து நடைபெற உள்ளது. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியானது பகுதியளவில் மூடப்பட்டுள்ளது. அருகில் உடைக்கப்பட்டுள்ள காப்பட் ரோட்டானது மீண்டும் செப்பனிடப்பட்டுள்ளது. அது இரு வாரங்களில் இன்னும் பூ- பூரணப்படுத்தப்பட்டுவிடும். மேலும் இவ்வழக்கானது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி எடுத்துக்கொள்ளப்படும்.
அஹ் தொல்லியல் திணைக்கள என்ற பேராசிரியர் வந்து இன்றைக்கு ராஜ நீதிமன்றத்தில் விசேடமான அறிக்கையில் சமர்ப்பித்திருக்கிறார்.
அவர் அறிக்கை சமர்ப்பிக்கப்படவில்லை, எதிர்வரும் ம், தவணையில் சமர்ப்பிப்பார் என்று நம்பப்படுகிறது.
இந்த பரிசோதனை முடிவுகள் க்கு எவ்வளவு காலம் எடுக்கும், என்ன மாதிரி அதன் நிலைமை இருக்கிறது?
நாங்கள் இது சம்பந்தமான அஹ், பகுப்பாய்வு பணிகளை தொடங்கியுள்ளோம். அஹ், சட்ட வைத்திய நிபுணர்களால் இந்த அஹ், பூரண அறிக்கையானது எதிர்வரும் ஆறு மாத கால பகுதியில்.